கடல் கனியை நேர்ல பாத்திருக்கீங்களா? ஜனவரி 13 இருந்து ஜனவரி 17 வரை நம்ம VGP kingdom நடத்துற அண்டர் வாட்டர் டனல் அக்வாரியம்க்கு வந்தா கடல் கனியை நேர்லயே பார்த்து என்ஜாய் பண்ணலாம். மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே.
இந்த பக்கம் வந்தா சாயுது, அந்த பக்கம் வந்தா உருளுது, முன்னாடி வந்தா ஓடுதுன்னு சொல்லிட்டு அரசியல் தலைவர் எந்த பக்கம் கால் வச்சாலும் சரி சறுக்கிக்கிட்டே இருக்கு.
ம். ஓ! யார் அவரு?
பாத்திரலாமா?
ம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. யார் அந்த அரசியல் தலைவர்னு பாக்குறதுக்கு முன்னாடி ஏப்ரல் 16 நாடாளுமன்ற தேர்தல் இது வந்து அறிவிச்சாச்சு.
ம்.
இது வரைக்கும் நீங்க ஷோல பேசவே இல்லைன்னு சொல்லிட்டு 50-60 மெசேஜ் வாட்ஸ்அப்ல, அதை தாண்டி மெயில் வேற வந்து குவிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம்.
முக்கியமான செய்தி எப்படி மிஸ் பண்ணிட்டீங்களே இம்பர்ஃபெக்ட் ஷோல, எப்படி மிஸ் பண்ணலாம், வருண் சிபி சொல்லுங்கன்னுலாம் கேக்குறாங்க. தேர்தல் ஆணையத்திலே நிறைய பேர் மெயில் அனுப்பிச்சிருக்காங்க போல இருக்கு. தேர்தல் ஆணையத்தை பதறி அடிச்சுட்டு வந்து யாரா அந்த வேலையை பார்த்ததுன்னு சொல்லிட்டு கொந்தளிச்சு போனவங்க.
ம்.
அது ஒரு ஃபேக் நியூஸுங்கிறத அறிவிச்சிருக்காங்க.
ஆமா. ம்.
நாங்க தேர்தல் தேதியை சொல்றோம்னா பத்திரிகையாளர்களை கூப்பிடுவோம், பத்திரிகையாளர் சந்திப்புல தான் தேர்தல் தேதியை நாங்க சொல்லுவோம், அது வரைக்கும் யாரும் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஏன்னா அந்த வாட்ஸ்அப் கார்டை பாக்குறப்ப உண்மை மாதிரியே இருக்கும், அந்த லெட்டரை படிக்கிறப்ப உண்மை மாதிரியே அப்படியே எழுதிருக்காங்க அதை.
ம்.
அதெல்லாம் நிறைய பேர் நம்பிட்டாங்க. இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக தேர்தல் தேதி அறிவிக்கப்படவே இல்லை.
ஆமா. அது வந்து தேர்தல் ஆணையத்தோட அந்த தலைவருக்கு மட்டும்தான் அந்த தேதி என்னங்கிறது தெரியும். வேற யாருக்கும் கூட இந்தியால வந்து எப்ப தேர்தல் வரப்போகுது அப்படிங்கிறது தெரியாது. அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டான ஒரு தேர்தல் ஆணையம் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதை பத்தி பேசும்போது இந்த ஃபேக் நியூஸ் பரவுதில்ல, ஒரு குளோபல் ரிஸ்க் இண்டெக்ஸ்னு ஒரு ரிப்போர்ட் வந்து வெளியாயிருக்கு 2024க்கு. அதுல வந்து மக்களுக்கு இருக்கிற நிறைய ரிஸ்க் ஃபேக்டர்ல முதன்மையானதா இப்ப ஒரு பெரிய பூம் ஆகிக்கிட்டு இருக்கிறது வந்து ஃபேக் நியூஸ் தான். ஃபேக் நியூஸால பல பிரச்சனைகளை இந்த உலக அளவுல மக்கள் வந்து சந்திச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல அதிகமா ஃபேக் நியூஸ் பரவுறதும் அதனால வந்து பிரச்சனைகள் அதிகமா வர்றதும் இந்தியால தான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்தியால தான் இதுல ஃபேக் நியூஸ் ரிஸ்க் வந்து அதிகமா இருக்குன்னு சொல்லி அந்த ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்க. நம்ம பார்த்தோம், மணிப்பூர்ல ஒரு ஃபேக்கான நியூஸ்னால தான் பெரிய கலவரம் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு போச்சு. இந்த மாதிரி பல பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுட்டு தான் இருக்கோம்.
ஆமா, சில பேர் வந்து உட்கார்ந்துட்டு இதுக்கு ரூம் போட்டு ஃபேக் நியூஸ் வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. சில கட்சிகளே வந்து இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப கவனமா தான் இருக்கணும்.
ம்.
எது உண்மை செய்தி எது பொய் செய்தின்னு நாங்களே வந்து சில நேரங்கள் வந்து ஜர்க்காயி கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணி தான் எடுத்துட்டு வந்து உண்மையான தகவல் மட்டும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
நீங்க வந்து ஃபேக் நியூஸ் எதுவுமே இல்லாம உண்மையான செய்தி மட்டும் பார்க்கணும்னா என்ன பண்ணணும்னா இம்பர்ஃபெக்ட் ஷோ மட்டும் பாருங்க.
பாருங்க. இன்னைக்கு
இல்லாட்டி நானும் வரணும் அழுதுடுவோம். நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க.
ஆ.
ஓகே, இன்னைக்கு வந்து 17வது மக்களவை கடைசி நாடாளுமன்ற கூட்டம் இன்னைக்கு வந்து ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
பிப்ரவரி 9 வரைக்கும் நடக்க போகுது. பிப்ரவரி 1ஆம் தேதி இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்ய போறார் நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர். இன்னைக்கு வந்து ஜனாதிபதி உரை ஆற்றியிருக்காங்க.
ம். ஆமா, ஜனாதிபதி உரையில வந்து திரௌபதி முர்மு அந்த புதிய கட்டடத்துல முதல் முறையா உரையாற்றுனாங்க. அப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த 10 ஆண்டு கால ஆட்சியில தான் இந்திய மக்களோட கனவுகள் வந்து நிறைய நிறைவேறி இருக்கு. ராமர் கோயில் கட்டி முடிச்சிருக்கோம். அதே மாதிரி ஜம்மு காஷ்மீர்ல வந்து ஆர்டிகல் 370 லிஃப்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் தான் இந்தியர்களோட கனவு, இது வந்து நிறைவேறி இருக்கு அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பணவீக்கம், உலகளவுல பல பிரச்சனைகள் இருந்தாலும் இந்தியால பணவீக்கத்தை கட்டுக்குள்ள வச்சிருந்தோம், அந்த அளவுக்கு சிறப்பா வந்து அரசு செயல்பட்டிருக்கு அப்படின்னு வந்து பேசியிருக்காங்க. பேசி முடிச்சிருக்காங்க. நாளைக்கு வந்து பட்ஜெட் நடக்க போகுது. இதுக்கிடையில இந்த 14 எம்பிக்கள் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்க. போன கூட்டத்தொடரில் அந்த உள்ள வந்து ஒரு பாம் மாதிரி ஒன்றத்தை வீசினாங்க. அதுலேருந்து புகையெல்லாம் வந்துச்சு நாடாளுமன்றத்தில். அந்த இதில் வந்து அமளியில் ஈடுபட்ட 146 எதிர்க்கட்சி எம்பிக்களை வரலாற்றில் இல்லாத வகையில் இடைநீக்கம் பண்ணியிருந்தது. சபாநாயகர் வந்து இடைநீக்கம் பண்ணியிருந்தாரு. அதில் 132 பேர் வந்து அந்த கூட்டத்தொடர் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த இது செல்லாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வரையும் தான் அவங்கள இடைநீக்கம் பண்ணுறோன்னு. மீதி 14 பேருக்கு வந்து நீங்கள் குழுலெல்லாம் போய் பதில் சொல்லணும், நீங்கள் அத்துமீறி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த 14 எம்பிக்களையும் இந்த கூட்டத்தொடரில் வந்து மத்திய அரசு கேட்டுக்கிட்டாங்களாம் சபாநாயகர்களை, 2 அவை சபாநாயகர்களை. அதனால ஓகேன்னு சொல்லிட்டதுனால அவங்களுக்கு வந்து வாபஸ் பண்ணிட்டாங்க.
பிஜேபி அரசாங்கத்துல ஜனநாயகம் இருக்குன்னு தான் அதெல்லாம் வந்து காட்டுது. ஏன்னா பிரதமர் மோடி நீங்க வந்து பேட்டியெல்லாம் கொடுத்துருக்காரு.
ஆனா
பேட்டி கொடுத்துருக்காருன்னா வந்து கேள்வி யாரும் கேட்கல, அவர் வந்து பேசுவார், அது பேட்டின்னு சொல்றாங்க.
மைக்கில் பேசியிருக்காரு. முன்னாடி பத்திரிகையாளர்கள்லாம் இல்லை.
பத்திரிகையாளர்கள் நின்னாங்கப்பா, அவர் மைக்கு முன்னாடி நிக்கிறாருன்னா ஒரு 50 அடி தூரம் தள்ளி வந்து நின்றுகிட்டு இருந்தாங்க பத்திரிகையாளர்கள். ஆனா அதை கேட்கறப்போ அது பேட்டி கொடுத்தாருன்னு வந்து சொல்றாங்க.
இது எப்போ
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வழக்கம் போல வந்து நாடாளுமன்றத்தில் எல்லாரும் வாங்க, ஆக்கப்பூர்வமான விவாதங்கள் வந்து கலந்துக்கோங்கன்னு வந்து பேசியிருக்காரு. அதே டெம்ப்ளேட் தான்
அதான் என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் தான், அவர் கேட்க மாட்டாரு. ஆனா மற்றவங்கெல்லாம் கரெக்டாக கலந்துக்கணும்னு சொல்லியிருக்காரு.
இது. பட்ஜெட் கூட்டத்தொடருங்கிறதுனால இந்தியாவோட பொருளாதாரம் வளர்ந்துருச்சு, ஜிடிபி அதிகமாயிருச்சு அப்படின்லாம் சொல்றாங்க வருண்.
ம்
இப்ப 2008 2009 டாலர் மதிப்பு எவ்வளோன்னு தெரியும்.
ம்
அப்ப 40 ரூபா, 50 ரூபா, 60 ரூபா இருந்துச்சு. இப்ப எவ்வளோ, 83 ரூபா தாண்டி போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் கூட விட்டுரு, தாய்லாந்தோடைய பாட் இருக்குல்ல, அப்ப வந்து அவங்க 1000 ரூபா கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து 850 ரூபா தான் கொடுப்போம்.
ம்
இப்ப 2500 ரூபா கொடுக்க வேண்டியது இருக்கு நமக்கு. ஆனா எங்க பொருளாதாரம் உயர்ந்துச்சுன்னு நமக்கு தெரியல.
வளர்ந்துருக்குல்ல. 800 ரூபாயா இருந்தது 2500 ரூபாயா கொண்டு போய் நிறுத்தினது யாரு?
தாய்லாந்து பாட்டு வளர்ந்துருக்கு, இந்தியாவோட ரூபாய் வளர்ந்துருக்கா? வளரல. ஆனா அது கேட்டா வந்து வளர்ந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. என்னங்கிறது புரியல நமக்கு. நமக்கு அறிவில்லைன்னு நினைக்கிறேன் இதெல்லாம் பொருளாதாரத்தை புரிஞ்சுக்கிற அளவுக்கு.
அந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிற அளவுக்கு ஜி அளவோ இல்ல நிர்மலா சீதாராமன் அளவோ நமக்கு அறிவு பத்தல.
சரி, அறிவு பத்தல.
ம்
நிர்மலா சீதாராமன் சொன்னா கரெக்டா தான் இருக்கும் அது.
ம்
சரி, இன்னொன்னு என்னன்னா, ஓம் பிர்லா அவர் தான் மக்களவை சபாநாயகர், எல்லாத்தையும் வழி நடத்துவாரு.
ஆமா.
அவருடைய தொகுதியில தான் இந்தியாவிலே மிகப்பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குங்கிறாங்க. ஏன்னா அவங்க தொகுதி பிரச்சனையை பேசுவாங்க நாடாளுமன்றத்துல, இவரோட பிரச்சனையை பேசணுமா இல்லையா, அதனால நம்ம பேசலாம், அவர் பேசுவாரான்னு தெரியல.
அவரு சபாநாயகரா இருக்காரு.
அதனால அவங்க பேச அங்க சத்தம் போடுவாங்க, அமளியில் ஈடுபடுவாங்க. அவங்களெல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்கு நேரம் சரியா இருக்கனால அந்த தொகுதி என்ன பிரச்சனை இருக்குது நம்ம இங்க வந்து பேசலாம் மக்கள் முன்னாடி.
ம்
அவரோட தொகுதி வந்து ராஜஸ்தான்ல கோட்டா நகரம்ங்கிற அந்த தொகுதி.
ஆமா. ம்
அங்க வந்து பேர் போன அந்த கோட்டா எதுக்குன்னா வந்து இந்த படிப்பு பயிற்சி மையம் வந்து நிறைய செயல்பட்டு இருக்கு.
கோச்சிங்.
இந்தியாவிலே சிறப்பு வாய்ந்த பயிற்சி மையங்கள் எல்லாமே அங்கதான் இருக்கான். இந்த நீட் ஆகட்டும், ஜேஇ ஆகட்டும், பல எக்ஸாம்ஸுக்கெல்லாம் வந்து அங்கதான் வந்து சிறப்பான பயிற்சியாளர்கள் இருக்காங்களாம். அதனால வட இந்திய மாணவர்கள் ஃபுல்லாக அங்கதான் போய் பயிற்சி எடுத்துக்கிறாங்க. கடந்த ஆண்டு மட்டுமே வரலாற்றில் இல்லாத அளவுக்கு 26 மாணவர்களுக்கு மேல தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க.
ஜனவரி மாசம் மட்டுமே 2 மாணவர்கள் இது வரைக்கும் தற்கொலை பண்ணிட்டாங்க. அந்த நகரமே, அந்த ஏரியாவே வந்து பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. நிச்சயம் தற்கொலை தடுத்து நிப்பாட்டணும்ட்டு.
ஆமா.
ஆனா இது வரைக்கும் அந்த தொகுதியுடைய எம்பி ஓம் பிர்லா அந்த தொகுதி பக்கம் போவே இல்லையா, மாணவர்கள்ட்ட பேசவும் இல்லையா, இதெல்லாம் எந்த முயற்சியும் எடுக்கவும் கிடையாதான்.
ஆமா. அவர் அந்த நடுநிலையா செயல்படுறதுலயே அவருக்கு வந்து நேரம் போயிடுது. நம்ம ஏற்கனவே இதை பத்தி கமெண்ட் ஷோலாம் பேசியிருந்தோம், அந்த கோட்டா பத்தி. அதுல ஃபேன் எல்லாம் வந்து ராடுக்கு பதிலாக ஸ்ப்ரிங்கா மாத்திக்கிட்டு இருக்காங்களாம் அங்க உள்ள கோச்சிங் சென்டர்ல தற்கொலையை தடுக்கிறதுக்கு.
போன வருஷம் வந்திருக்காரு, வந்துட்டு மாணவர்லாம் தைரியமா இருக்கணும்னு கிளம்பி போயிட்டாராம், ஒரு விளம்பரத்துல பேசுற மாதிரி.
ம். பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் வந்து அவரோட அரசை வந்து ப்ரூவ் பண்ணணும்ல நம்பிக்கை வாக்கெடுப்பு, அதுக்கான வாக்கெடுப்பு வந்து பிப்ரவரி 10ஆம் தேதி நடக்க போகுது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பட்ஜெட் கூட்டத்தொடரும் பிப்ரவரி 12ஆம் தேதியிலேருந்து நடக்க போகுது. நம்ம ஏற்கனவே ஷோல சொன்னபோது சொல்லியிருந்தோம், தேஜஸ்வி யாதவ் வந்து அந்த டைம்ல பதவி மாறினப்பயே எங்கால் தான் வந்து சபாநாயகராக இருக்கணும்னு சொல்லி வச்சிருந்தாரு. ஸோ அதே மாதிரி அந்த ராஷ்ட்ரிய ஜனதா தளத்தோட சபாநாயகர் அவரோட எம்எல்ஏ அவாத் பிஹாரி சௌத்ரி அவர் தான் வந்து சபாநாயகராக இருக்காரு. அவருக்கு எதிராக இவங்க NDA கூட்டணியிலேருந்து நம்பிக்கையில்லா தீர்மானம்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இருந்தாலும் நான் பதவி விலக மாட்டேன், பிப்ரவரி 10ஆம் தேதி வரை நானே சபாநாயகராக இருந்து அந்த சட்டமன்றத்துக்குள்ள அனல் பறக்க வைக்கிறேன் பாருங்கிற மாதிரி இருக்காரு. ஸோ இவங்க வந்து வாக்கெடுப்பு நடக்கும், இவர் ஒன்று சொல்ல போறாரு, என்ன நடக்க போகுதுங்கிறத.
பத்திட்டு எரிய போகுதுங்கிறது தெரியுது பீகார் சட்டமன்றம்.
ம் ம்
நிதிஷ்குமார் இன்னொன்னு வேற சொல்லியிருக்காரு, நான் ஏன் இந்தியா கூட்டணியில இருந்து விலகுனேன்னா அந்த இந்தியா கூட்டணிக்கு இந்தியாங்கிற பேரே எனக்கு பிடிக்கல, அப்பவே நான் சொன்னேன் இந்தியான்னுலாம் பேர் வைக்காதீங்க அப்படின்னு.
ஏன் பீகார்னு வைக்கணுமா?
அதுக்கப்புறம் என்னன்னா இந்த கூட்டணியில ஒன்றும் ஒத்துமையே இல்லை, இது வரைக்கும் பாருங்க சீட் ஷேரிங்லாம் நாங்க பேசவே இல்லை அப்படின்னாங்க. என்டிஏ கூட்டணியில மட்டும் சீட் ஷேரிங்லாம் பேசி முடிச்சுட்டாங்களா? அதுவும் இல்லை.
ம்.
இதெல்லாம் தாண்டி என்னன்னா ஒத்துமை இல்லை, அதனால நான் விலகி வந்துட்டேன்ப்பா அப்படிங்கிறார்.
ஓ, ஆனா எதுக்கு இந்தியா கூட்டணிக்கு போனாரு அப்படின்னா பாஜக வீட்டுக்கு அனுப்பணும்னு தான் போனாரு. இப்ப பாஜக வீட்டுக்கே போயிருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து அந்த சீட் ஷேரிங் பத்தி பேசும்போது அகிலேஷ் யாதவ் அவர் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாரு, 11 சீட்டுகளை வந்து நான் வந்து congress கொடுக்குறேன் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள 80 தொகுதிகளில் அப்படின்னு. 7 சீட் வந்து அவங்க கூட்டணியில இருக்கிற ராஷ்டிரிய லோக்தளம் கட்சிக்கு கொடுக்கறதுக்காக சமாஜ்வாடி ஒதுக்கியிருக்காங்க. மீதி சிறிய கட்சிகளுக்கு ஒரு 2 சீட் கொடுக்கலாம்னு அதையும் தனியாக வச்சிருக்காங்க. 60 தொகுதிகளில் நாங்கள் போட்டியிட போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல 16 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலையே ரிலீஸ் பண்ணிட்டு இந்தியா கூட்டணியிலேயே வேகமா வேலை பார்த்திருக்காரு அகிலேஷ் யாதவ். அந்த 16 பேர்ல வந்து அவரோட மனைவி டிம்பிள் யாதவ், அவங்க வந்து முலாயம் சிங் யாதவோட அந்த தொகுதி, அந்த அவரோட கோட்டையா இருந்த அந்த மெயின்புரி அப்படிங்கிற தொகுதியில அவங்க போட்டியிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த 16 தொகுதிகளையும் வந்து அவரு காங்கிரஸோட கலந்தாலோசிக்காமையே வந்து சொல்லிட்டாரு அப்படிங்கிறது ஒரு சின்ன சலசலப்பா மாறி இருக்கு.
அது சின்ன சலசலப்பா கூட்டணி இருந்துகிட்டு கலந்து ஆலோசிக்காம இது பண்றது.
ம். இல்ல.
11 சீட்டு தான் Congress கொடுத்துருக்காரு அவரு. ஆனா அது கூட கலந்து ஆலோசிக்கவே இல்லைங்கிற குமுறல்லாம் congress கட்சி தலைவர்கள்ட்ட இருக்கு. ஆனா அதை கேட்டு திரும்பி இந்த கூட்டணியும் பிச்சுக்கிட்டு போயிருச்சுன்னா இந்தியா முழுக்க சிரிப்பா சிரிப்பாங்க இந்தியா கூட்டணியை பத்தி அப்படின்னா அமைதியாக்குறாங்க.
ம். ஆமா. இல்ல 403 தொகுதி உள்ள அந்த சட்டமன்ற தேர்தலே ஒரு சீட்டு தான் ஜெயிச்சாங்க congress. இல்ல 11 தொகுதிக்கு மேல வேணும்னு வேற கேட்பாங்க போல.
யோகி மேல அதிருப்தி இருக்குமாங்க?
ராமர் கோயில்லாம் கட்டியிருக்காங்க, எப்படி அது ஓகே. இன்னொரு பக்கம் வந்து மம்தா வேற இன்னைக்கு திரும்பியும் நாங்க தனித்து போட்டியிடுவோம்னு சொல்லியிருக்காங்க.
முன்னாடியே சொன்னாங்க அதை, இன்னைக்கு ரொம்ப ஆணித்தரமா வேற சொல்லியிருக்காங்க அதை.
ம்.
பாஜகவை நாங்க தனித்து நின்று விரட்டி அடிப்போம், அப்ப இந்தியா கூட்டணியில யாருக்கும் நான் சீட்டு தர மாட்டேங்கிறது வெளிப்படையா அறிவிச்சிருக்காங்க.
ம்.
ஏன்னா கொடுத்தா கம்யூனிஸ்ட் கொடுக்கணும், Congress கொடுக்கணும், அப்புறம் எல்லாத்தையும் கொடுத்துட்டு அவங்க கம்மியா நாங்க நிக்க முடியுமா அப்படின்னு கலந்தாலோசித்து தான் முடிவு எடுத்துக்கிறதா சொல்றாங்க. ஆனா india kootani தலைவர்கள்ட்ட இதை பத்தி பேசவே இல்லைங்கிறதுனால அவங்களாவும் கொஞ்சம் அப்செட்டா தான் இருக்காங்க.
ஓகே. ம்ஹும்.
இன்னொரு பக்கம் என்னன்னா, மம்தா வந்து என் உயிரே போனாலும் சரி வெஸ்ட் பெங்கால்ல CAA தேசிய குடியுரிமை பதிவீடு பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்தவே விட மாட்டேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ம்.
இங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஸ்பெயின்ல இருந்தா கூட, முதலீடுகளை ஈர்த்துட்டு இருந்தா கூட ஒரு அறிக்கை வந்து விட்டுருக்காரு.
ஆமா.
அவர் என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டிலேயும் அதே நிலைமை தான், அதே தான், நாங்க தமிழ்நாட்டுல சிஏஏவை கால் ஊன்ற விட மாட்டோம், அது வந்து இங்க இருக்கிற இஸ்லாமியர்களுக்கும் நம்ம தொப்புள் குடி உறவான இலங்கை தமிழர்களுக்கும் எதிரான ஒரு சட்டம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காரு.
இல்லைங்க. ஆமா, அதிமுகவே அடிச்சிருக்காரு, நீங்க தான் அதுக்கு ஆதரவு கொடுத்தீங்க அப்படின்ட்டு.
ஆமா
இன்னொரு பக்கம் வந்து இந்த ஊர்திக்கு ஏதோ விருது கொடுத்துருக்காங்களாமே.
ஆமா வருண், குடியரசு தினத்தன்று அந்த அலங்கார ஊர்திகள்லாம் வந்திருந்ததுல அதுல முதல் பரிசு நடுவர்கள் தேர்ந்தெடுத்தது ஒடிசாவுக்கு, ரெண்டாவது குஜராத்துக்கு, மூன்றாவது தமிழ்நாட்டுக்கு வந்து கிடைச்சிருக்கு.
ம். ஓகே. யூபி ராமர் கோயில்லாம் வச்சு வந்தாங்களே உங்களுக்கு.
குடவோலை முறையில வந்து நம்ம அலங்கார ஊர்தி சிறப்பா பண்ணியிருந்தால கொடுத்துருக்காங்க.
ம்.
அது மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க.
ஓ.
மக்கள் தேர்ந்தெடுத்ததுல நடுவர்கள் ஓட்டளிக்கிறதுல மூணாவது இடம் தமிழ்நாட்டுக்கு, மக்கள் வாக்குல வந்திருக்கு ஊபி.
ம். ஓ, ஓகே ஓகே. ஏதோ ஒரு வகையில கொடுத்துருவோம்ல.
வராம இருக்குமா, ஏதோ ஒரு வகையில ஒரு 6 ஸ்டேட்டை கவர் பண்ணிட்டாங்க.
ஓகே. இப்ப தமிழ்நாடு வந்து அடிக்கடி வேற வந்துகிட்டு இருக்காரு இங்க பிரதமர் மோடி. இப்ப விருதெல்லாம் வேற கொடுக்குறாங்க, இடமே கொடுக்க மாட்டாங்க அங்க.
பிப்ரவரி 17ஆம் தேதி, இப்ப 2 மாசத்துல 3வது முறையாக வரப்போறார், பல்லடத்துக்கு வரப்போறார், கட்சி மீட்டிங்க்கு வந்து வரப்போறாருன்னு வந்து சொல்றாங்க.
ம். ஓ, அப்படியா?
இதுல என்னன்னா, ஒருத்தர் நடைபயணம் போயிட்டு இருந்தாரு, முடிச்சு வைக்கிறதுக்கு பிரதமர் மோடி தான் வருவாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
ஜனவரி மாசமே வருவேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நீ தான் ஜனவரி மாசத்தோட கடைசி நாள், இது வரைக்கும் முடிச்சு வைக்க வரவே இல்லை.
ஆமா. ஆ. இப்போ பிப்ரவரியில முடிச்சு வைக்க தான் வராரா இல்ல?
அது தெரியலப்பா, எனக்கு தெரியலப்பா.
ஏன்னா அது எப்ப முடியும்னே தெரியல, லீவ் விட்டு லீவ் விட்டு போயிட்டு இருக்கு. சரி. ஆ.
ஆமா, இன்னொன்னு என்னன்னா, எல்முருகன் கேட்டிருக்காரு, ஸ்டாலின் போடுறாரு போயிருக்காருல ஸ்பெயினுக்கு, வெள்ளை அறிக்கை தேவை அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம்.
முதலீடுக்கு நீங்க ஈர்க்க போறீங்களா, வெள்ளை அறிக்கை கொடுங்க, எந்தெந்த கம்பெனிங்கிறத சொல்லுங்க அப்படின்னு இருக்காங்க.
ம்.
ஓகே, அவர் தரப்பு நியாயத்தை கேட்கிறாரு.
ஆ.
பிரதமர் மோடியும் தான் பல்வேறு நாடுகள் போய் முதலீடுக்கு ஈர்க்கிறதா போயிட்டு வந்தாரு. அப்புறம் வெள்ளை அறிக்கை கொடுத்தாங்களா பிஜேபியில இருந்து?
ம். ஆமா, கொடுக்கல.
அவங்களுக்கு ஒரு சட்டம், மத்தவங்களுக்கு ஒரு சட்டமா? ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
ம். கேரள மாநில பாஜகவோட ஓபிசி பிரிவு அணித்தலைவராக இருந்தார் ரஞ்சித் ஸ்ரீனிவாசன். இவரை வந்து 2021ஆம் ஆண்டு ஆலப்புழால உள்ள அவர் வீட்டில் வச்சு அவர் மனைவி குழந்தைகள் முன்னாடியே வந்து படுகொலை செஞ்சாங்க. இந்த வழக்கில் PFI, Popular Front of India அப்படிங்கிற அமைப்பை சேர்ந்த ஒரு 15 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருந்தாங்க. இப்போ அந்த 15 பேருக்கும் மரண தண்டனை விதிச்சிருக்கு செஷன்ஸ் கோர்ட்டு.
இவங்களுக்கு வந்து எஸ்டிபிஐ கட்சியோடையும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம பேச்சு வந்து அங்கே கேரளால போயிட்டு இருக்கு. இப்போ மரண தண்டனைக்கு மேல்முறையீடு போவாங்க.
ம்.
ஏன்னா செஷன்ஸ் நீதிமன்றத்துல தான் இது வந்து வந்திருக்கு. ஸோ அதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ம். ம்.
அதே மாதிரி கர்நாடகாவில் பாஜக கூட்டம் ஒன்று வந்து நடந்துச்சு பிதார் அப்படிங்கிற மாவட்டத்தில். அங்கே வந்து விஜயேந்திரா, எடியூரப்பாவோட பையன் வந்து மாநில தலைவரானதுக்கப்புறம் அங்கே போயிருக்காரு முதல் முறையாக. அங்கே உள்ள முன்னாள் கர்நாடக அமைச்சர் பிரபு சௌஹான் அப்படிங்கிறவர் விஜயேந்திரா காலில் விழுந்து நீங்கள் வந்து மத்திய அமைச்சராக இருக்கிற பகவந்த் கூபாக்கு வந்து சீட்டே கொடுக்கக்கூடாது அப்படின்னு மேடையில் கேட்டிருக்காரு. இதுக்கு சில எம்எல்ஏக்கள் வந்து எந்திரிச்சு கையெல்லாம் வேற தட்டியிருக்காங்க, சீட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. இப்போ இது பகவந்த் கூபா வந்து ரொம்ப காண்டாயிட்டார் இந்த விஷயத்துல. எனக்கு எதிராக என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அதுவும் பொது மேடையில் இப்படிலாம் பண்ணலாமா, ரெண்டு பேரும் congress சொல்றதுதான் செய்யறாங்க, அந்த எம்எல்ஏக்கள் கைதட்டின எம்எல்ஏக்களும் சரி இவரும் சரி அப்படின்னு சொல்லி கொந்தளிச்சிருக்காங்க. ஸோ பொது மேடையில அடிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க மாநில தலைவருக்கு முன்னாடி.
ம். உட்கட்சி பூசல் நடந்திருக்கு கர்நாடகால.
ம் ம்
பாஜகக்காரங்க மற்ற கட்சி அடிச்சுப்பாங்க, பட் பிஜேபி அமுக்கமா இருப்பாங்க.
ம்
கட்சி ஆபீஸ்ல அடிச்சுட்டோட வெளியே வந்து அக்கா தம்பி எல்லாம் பேசிப்பாங்க.
ஆமா, இப்ப ஆனா கர்நாடகால வேற மாதிரி நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா.
சண்டிகர்ல நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம் அந்த மேயர், துணை மேயர் தேர்தலில் என்ன நடந்தது அப்படின்னு. அங்க வந்து பேலட் பேப்பர்ல வந்து மாத்திட்டாரு தேர்தல் அதிகாரியே. அதனால 8 ஓட்டுகள், ஆம் ஆத்மி congress கூட்டணி போட்ட 8 ஓட்டுகள் இன்வாலிட்னு சொல்லிட்டு 15 ஓட்டுகள் மட்டுமே எடுத்த பாஜக ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்லியிருந்தார்ல.
ம். ம்.
அதுல இப்ப ஆம் ஆத்மியோட தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது மகாத்மா காந்தியை இவங்க தான் கொன்னாங்க, அதே ஆட்கள் வந்து 76 வருஷம் கழிச்சு ஜனநாயகத்தையும் படுகொலை பண்ணியிருக்காங்க, இந்த நாள் வந்து டெமோக்ரஸிக்கு ஒரு கருப்பு நாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். இதே மாதிரி கருத்தை கொஞ்சம் ஆல்டர் பண்ணி சொல்லியிருக்காரு ராகுல் காந்தி. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கோட்சேயோட வாரிசுகள் காந்தியோடைய கொள்கை கோட்பாடுகளை திரும்ப திரும்ப சுட்டுக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காரு.
ம் ம் ம்
இன்னைக்கு ராகுல் காந்தி யாத்திரையில ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு.
ம்
பீகார் அதுக்கப்புறம் வெஸ்ட் பெங்கால் எல்லையில அவரோட கார்ல தாக்கப்படலை, பட் அவர் போன கார்ல தாக்கப்பட்டதா ஒரு தகவல்.
ஆமா, அவர் அந்த ஒரு கான்வாய் மாதிரி போயிருக்காங்க. அவர் அந்த பஸ் மேல நின்று தான் மக்களுக்கு கை காமிச்சிட்டு போனதா சொல்றாங்க. அந்த நேரத்துல அவருக்கு பின்னாடி வந்த ஒரு கார், பிளாக் கலர் காரோட பின்னாடி கண்ணாடி வந்து உடஞ்சிருக்கு. ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி என்ன சொல்றாங்கன்னா, சில பேர் கல்லை விட்டு கூட எரிஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அங்க கட்டுக்கடங்காத கூட்டம் வந்து கூடியிருந்தது. அதனால லோக்கல் போலீஸ் என்ன சொல்றாங்கன்னா, அது கூட்டத்துல தான் உடஞ்சிருச்சுங்கிற மாதிரி விசாரணை நடத்துவோம்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே அந்த யாத்திரை வந்து பீகார்ல இருந்து மேற்கு வங்கத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஜார்க்கண்ட் முதல்வர் ஹேமந்த் சோரன் வந்து இன்னைக்கு அமலாக்கத்துறை விசாரணையில ஆஜராயிருக்காரு. விசாரணையோட முடிவுல அவர் கைது செய்யப்படலாம்ங்கிற தகவல் கூட வருது. ஏற்கனவே அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இன்னைக்கு இன்னொரு சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க, டெல்லி மதுபான கொள்கை வழக்குல ஆஜராகுங்கன்னு. ஸோ ரெண்டு பேர்ல யாரு ஃபர்ஸ்ட் கைதாக போறாங்கிற ஒரு டாபிக் வேற போயிட்டு இருக்கு, சோரனா கெஜ்ரிவாலான்னு.
மக்கள் நீதி மய்யம் திமுக கூட்டணியில கிட்டத்தட்ட கன்ஃபார்ம்னு தான் சொல்றாங்க. 2 சீட்டு கேட்கறாங்க, பட் ஒரு சீட்டு கமல் கொடுக்கலாங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு. அந்த ஒரு சீட்லயுமே நீங்க வந்து உதயசூரியனை நில்லுங்க, டார்ச் லைட் வேணாங்கிற மாதிரி தான் பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு.
ம்ஹும்.
இந்த சூழல்ல நேற்று ஒரு அறிக்கை வேற வெளியாயிருக்கு, நம்மளாம் கூட அந்த பேசணும். அந்த அறிக்கையில் என்னன்னா, தேர்தல் பணி ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரை கமல்ஹாசன் நியமிச்சிருக்காரு.
ஓகே, 3 பேரா?
மௌரியா எக்ஸ் ஐபிஎஸ் ஆபீசர், அப்புறம் ஆர் தங்கவேலு, அப்புறம் வந்து அருணாச்சலம்.
ம்.
அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, அந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக தேர்தல் ஆணையம் வந்து உங்களுக்கு என்ன சின்ன வேணும்னு கேட்டாங்க. டிசம்பர் 17 தான் முதல் நாள் அதுக்கு விண்ணப்பம் பூர்த்தி செஞ்சு கொடுக்கறதுக்கு. முதல் நாளே நாங்கள் போய் டார்ச் லைட் வேணும்னு கேட்டுட்டோம் அப்படின்றாங்க.
ம்.
ஏன்னா ஆனாலும் சரி நாங்கள் டார்ச் லைட்ல தான் நிற்போம்னு சொல்லிட்டு கமல் உறுதியா இருக்காரு.
ஆமா, அதுல நீ கடைசி பத்தியில உள்ளதை சொல்லிட்டீங்க. முதல் பத்தியில வெளிநாடு செல்லவிருப்பதால் அப்படின்னு போட்டிருந்தாங்க.
அதான் சொன்னமேப்பா, ஷூட்டிங்லாம் தக் லைஃப்.
வெளிநாட்டுக்கு எதுக்கு செல்லவிருப்பதால், ஷூட்டிங்காக செல்லவிருப்பதால் சொல்ல முடியாதுங்கிறனால அதுல விட்டுட்டாங்க போல. இன்னொரு விஷயம் வந்து இந்த கொடநாடு வழக்கு, கொடநாடு தொடர்பா என்னைய தொடர்பு படுத்தி மேத்யூ சாமுவேல் அப்படிங்கிற பத்திரிகையாளர் பேசிட்டே இருக்காரு. அவர் பேசக்கூடாது, அதுக்கு தடை விதிக்கணும்னு சொல்லி 1,10,00,000 ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டு ஒரு வழக்கு போட்டாரு எடப்பாடி. அந்த வழக்குல நீங்க நேர்ல ஆஜராகி வாக்குமூலம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஜனவரி 30, 31 2 தேதி கொடுத்திருந்தாங்க. ஆனா அவர் திருப்பதியில ஆஜராயிருந்தாரு. அந்த ஏழுமலையான் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு இருந்தாரு. இன்னைக்கு ஆஜராவாரு அப்படின்னு பார்க்கும்போது அவர் ஆஜராகாம ஒரு மனு மட்டும் கொடுத்திருந்தாரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கால்வழி சொல்லல, ஏற்கனவே வந்து ஒரு பதில் மனு வந்து மேத்யூ சாமுவேல் வந்து தாக்கல் பண்ணியிருக்காரு.
கால்வலி.
அதுல என்னை பத்தி அவதூறான கருத்துக்கள்லாம் இருக்கு அந்த மனுல. அந்த மனுவுல உள்ள கருத்துக்களை, அவதூறு கருத்துக்களை நீக்கணும்னு நான் ஒரு மனு உயர்நீதிமன்றத்துல போட்டிருக்கேன். அந்த மனுவை வந்து விசாரிக்கட்டும், அதுக்கப்புறம் ஆஜராகிறேன், வேற ஒரு தேதி கொடுங்க அப்படின்னு சொன்னதுனால இந்த மாஸ்டர் நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உயர்நீதிமன்றத்துக்கு திரும்ப சொல்லி அதை ஏத்துக்கிட்டு சரி உயர்நீதிமன்றத்துல அந்த மனு என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்னு சொல்லியிருக்காங்க. மனுவெல்லாம் அவருக்கு சாதாரண விஷயம். ஓபிஎஸ் வந்து அவரை ட்ரெயின் பண்ணியிருக்காரு.
நல்லா ட்ரெயின் பண்ணியிருக்காரு, ஒரு வழக்கறிஞராகவே மாறி இருக்கிற எடப்பாடி பழனிசாமி. இப்ப சட்டம் எடுக்கணும்லாம் சொல்லுவாராம் அவரு.
ஓஹோ,
அவர் வந்து வியாபாரியா இருந்தா கூட இப்ப சட்ட நுணுக்கங்கள்லாம் தெரிஞ்சு அதுல வந்து ஒரு லாயர் ஆனாலும் ஆயிரம் போல இருக்கு.
இலக்கியம்லாம் படிக்கிறார்ல, சேக்கிழார்லாம் படிச்சிருக்காரு.
ஆமா, இன்னொரு பக்கம் என்னன்னா, பாஜக கூட்டணியில பாமக சேரப்போகுதுங்கிறாங்க.
ம்.
7 தொகுதிகள் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்களாம் இப்ப இது வரைக்கும்.
ஓ.
பாமக என்னன்னாங்கன்னா மாம்பழம் தான், கட்சி சின்னத்துல பிரச்சனை வராதாங்க.
ஆ.
பட் எந்த தொகுதிங்கிறதுலயும் பெரிய பிரச்சனை வராது. ஏன்னா பாஜக அப்பாடா நமக்கு 7 பேர் கிடைச்சிட்டாங்க, 40 இல்ல நம்ம தனிச்சு எப்படி போட்டிட முடியும்.
ம். ஓகே, பூ இருக்கு, அப்ப பழம் இருக்கு. அப்படி அந்த இதுல தாமரை, மாங்காய். ம்.
இன்னொன்னு வந்து திருநாவுக்கரசர் தான் இப்ப திருச்சியோட எம்பியா இருக்காரு. இந்த முறை வந்து திருச்சியில திருநாவுக்கரசு கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டு திமுக காரங்களே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. தலைமையில வந்து சொல்லிருக்காங்க, அண்ணா அறிவாலயத்துல வந்து பேசிருக்காங்களாம்.
ம்.
காரணம் என்ன அப்படின்னா, 2019 தேர்தல் பிரச்சாரத்துக்கு லேட்டா தான் வருவார் அவரு. நம்ம ஷோலையோட பேசிருக்கோம், நல்லா ஞாபகம் இருக்கு.
ம்.
நானும் சரணாவும் லேட்டா தான் வருவாரு, திமுக காரங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க மேடையில, கடைசி ஆளா வருவாரு.
ம். ம்.
அப்புறம் முதல்ல திரும்பி வீட்டுக்கு வந்து கிளம்பி போயிடுவாரு. அதுக்கப்புறம் தொகுதி பக்கம் வரவே இல்லைன்னா சொல்றாங்க.
ம்.
அதனால மதிமுகவுக்கு நல்ல செல்வாக்கு இருக்கு திருச்சியில.
ம்ஹும்.
65 வார்டுல ரொம்ப வெயிட்டா இருக்காங்களாம் மதிமுக. அதனால துரை வைகோவை நிப்பாட்டலாங்கிற ஒரு கட்சிக்காரங்களே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓஹோ.
துரை வைகோ அதுக்கான வேலைகள் ஆரம்பிச்சிருக்காங்களாம். பட் வைகோ சொன்னதை இங்க ஞாபகம் வச்சுக்கணும், வாரிசு அரசியல் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாருல்ல,
அது அப்ப, இப்ப வேற.
ஸ்டாண்டு மாறி இருக்கு. சில தினங்களுக்கு முன்னாடி வெண்மணிக்கு போயிருந்தாரு தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi. அந்த வெண்மணி நடந்த பிரச்சனை எல்லாருக்குமே தெரியும். 44 உயிர்கள் வந்து மாண்டு போனது அந்த வெண்மணியில. அது நீண்ட நெடிய போராட்டம். அந்த போராட்டத்துல பெரிய பங்களிப்பு கொடுத்தது கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் தான். நீதி நிலைநாட்டணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து இன்னும் போராடிட்டு தான் வந்து இருக்காங்க. ஆளுநர் ரவி அங்க போனோன்னே இவங்க ரியாக்ஷன் என்னவா இருக்கும்னு பார்க்க தான் நிறைய பேர் ஆவலோடு இருந்தாங்க.
ம்.
இன்னைக்கு வந்து ஒரு காட்டமான அறிக்கையை சிபிஎம்ல இருந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, வாய்க்கு வெந்ததை வந்து தின்னுட்டு வாய்க்கு வந்தது பேசுறதுதான் ரவியோடைய செயல்பாடு.
ஆ.
எதுக்கு அங்க போனாரு? அங்க போனதே அந்த மண்ணுல அவர் கால் அடி வச்சதே அந்த மக்களுக்கு பெரிய அவமானம் தான். அது ஓனாய் மாதிரி ஊழையிட்டு இருக்காருலாம் வந்து பேசியிருக்காங்க.
ம்.
ஏதோ பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தை பத்தி அவர் பேசியிருக்காரு, ஏதோ சர்வரோக நிவாரணமா இதை பத்தி பேசுறாரு, அதுக்கு யோகியதே இல்லைங்கிறதையும் சொல்றாங்க. அது தரவுகளாகவும் கொடுக்குறாங்க.
ம்.
மத்திய அரசு வந்து வீடு கட்டுறது, ஒரு வீடு கட்டுறதுக்கு 1,20,000 செலவாகுது அப்படின்னா 60,000 தான் கொடுக்குறாங்களாம். அதுல மீதி காசை தமிழ்நாடு அரசு தான் கொடுக்குது. 1,68,000 கொடுக்குறாங்களாம். ஆனா பேரு மட்டும் பிரதமர் வீடு வழங்கும் திட்டம்.
ஆஹா. ம்.
இதெல்லாம் மறைச்சிக்கிட்டு அங்க போய் வந்து ஏதோ சர்வரோக நிவாரணி மாதிரி அங்க பேசிக்கிட்டு இருக்காரு, ஓனாய் ஊழல் இதெல்லாம் நம்ப கூடாது அப்படின்னு மாதிரி ஸ்டேட்மெண்ட் பாலகிருஷ்ணன் கொந்தளிச்சு பேசியிருக்காரு.
ம்ஹும். Chennai மாநகராட்சியோட மாமன்ற கூட்டமுமே இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு.
ஆமா, Chennai வெள்ளவரம் வந்துட்டு போயிருக்கா இல்லையா, அதனால நிறைய பேர்லாம் விவாதம் பண்ணாங்க. அதெல்லாம் தாண்டி ஜீவன், இவர் வந்து 35வது வார்டு கவுன்சிலர், மதிமுகவை சேர்ந்தவர். ஒரு கவர்மெண்ட்டுக்கு ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருக்காரு அந்த மாமன்றத்துல.
ம்.
என்னன்னா, 1960 மத்திய அரசாலையும் 1964 தமிழ்நாடு அரசாலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது திருவள்ளுவர் ஓவியம். அதை வரைஞ்சவர் KR Venugopal Sharma, அவங்க தான் வந்து வரைஞ்சிருந்தாங்க.
ம்.
அதனால அவர் வாழ்ந்த சாலை வந்து பெசன்ட் ரோடு. அதனால அந்த பெசன்ட் ரோடுக்கு அவர் பேர் கொண்ட அந்த சாலையை மாத்துங்கிற கோரிக்கை வச்சிருக்காங்க. மாத்துவாங்களா இல்லையாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அதே மாதிரி முதல்வர் அலுவலகத்திலையும் இதுக்கான கோரிக்கையெல்லாம் வந்திருக்கான்.
ம்ஹும்.
மாத்திரம் நல்லா இருக்கும்னு நிறைய பேர் விருப்பப்படுறாங்க.
ஓகே. அதே மாதிரி வந்து இன்னொன்று வந்து மத்திய அமைச்சகம், நிதி அமைச்சகமும் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனும் பட்ஜெட் தயாரிப்புல வந்து தீவிரமா இருக்காங்கல்ல. அதுக்கு முன்னாடி இன்னொரு வேலையுமே பண்ணியிருக்காங்க.
திருக்குறள் படிக்கிறதா?
திருக்குறள் படிக்கிறதெல்லாம் ப்ராக்டிஸ் எடுத்துக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது இல்லை, இன்னொரு வேலை என்னன்னா, இங்கே ஜிஎஸ்டியோட துணை ஆணையராக இருக்கிறாரு பாலமுருகன்.
ம்
அவரை பத்தி நம்ம ஷோலெல்லாம் சொல்லியிருக்கோம்.
ம்
என்ன அப்படின்னா, அந்த விவசாயிகள் மேல அமலாக்கத்துறை வந்து வழக்கு போட்டாங்க. அவங்க அப்பாவி விவசாயிகள்னு பலத்த எதிர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் அந்த வழக்கெல்லாம் வாபஸ் வாங்கினாங்க. அந்த வழக்கை அப்பதான் வந்து இவர் பாலமுருகனும் வந்து கடிதம்லாம் எழுதினார் குடியரசுத் தலைவருக்கு. இந்த மாதிரிலாம் அமலாக்கத்துறை வந்து செயல்படுறாங்க, மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து பதவி விலகணும் அப்படின்னு சொல்லிலாம் போராட்டம்லாம் வேற பண்ணாரு. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவர் வந்து நாளையோட ஓய்வு பெறாரு. ஒரு நாள் முன்னாடியே அவரோட பதவியை வந்து பணியிடை நீக்கம் பண்ணியிருக்காங்க அவர் பதவியில இருந்து. ஸோ ஒருவேளை ஓய்வு பெற்றுட்டாருன்னா எல்லா பெனிஃபிட்ஸும் ஈஸியாக கிடைக்கும். ஒரு நாள் முன்னாடி பண்ணிடலான்னு அவசர அவசரமாக பண்ணிட்டாங்க அப்படிங்கிற எதிர்ப்புமே வந்துட்டு இருக்கு. பாகிஸ்தான் பிரதமராக இருந்தார் இம்ரான்கான். அவர் ஏற்கனவே ஒரு வழக்கில் வந்து உள்ளே இருக்கிறாரு. இன்னொரு வழக்கு என்னன்னா, அவர் பிரதமராக இருக்கும்போது ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசும்போது என்னோட ஆட்சியை கவிழ்க்க பார்க்குறாங்க, இதை பற்றி அமெரிக்க அதிகாரிகளோட நம்ம பாகிஸ்தான் தூதர் பேசினாரு, அதை பற்றின ஃபைல்ஸ்லாம் எனக்கு கிடைச்சிருக்கு, இது வெளிநாட்டு சதின்லாம் சொல்லி பேசியிருந்தாரு. அப்போ வந்து நாட்டோட ரகசியங்களை ஒரு பொது மேடையில் சொல்லிட்டாருன்னு ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த வழக்குல அவருக்கு இப்போ 10 ஆண்டுகள் சிறை தண்டனை வந்து விதிச்சிருக்காங்க. ஸோ இதில் மேல்முறையீடு போனாதான் அவர் அடுத்த கட்டம் என்னங்கிறதே தெரியும்.
Nitish Kumar replaced Nitish Kumar with Nitish Kumar to make Nitish Kumar the CM of Bihar.
பணம் வந்தா நிம்மதி இருக்காது.
மீ நிம்மதி இல்லாட்டியும் பரவாயில்ல, பணம் வர்றதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க சுவாமி. நாங்கள் எந்த பாதையில் செல்ல வேண்டும் என்பதில் தெளிவாக உள்ளோம் அண்ணாமலை.
மக்களுக்கு உபாதை இல்லாம இருந்தா சரி. india kootani அமைக்கப்பட்ட போது அது ஆண்டிகள் கூடி கலையும் மடமாகத்தான் இருக்கும் என கூறினேன். அது இப்போது நிகழ்ந்திருக்கிறது. OPS.
நீங்க பெரிய அரசியல் சாணக்கியர் தான், சாணக்கியர் தான் அப்படிங்கிறாங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது யாருக்கு கொடுக்கலாம்னா ராகுல் காந்தி கொடுத்துடலாம். ஏன்னா கலந்தாலோசிக்காமையே 11 சீட்டு ஒதுக்குறாங்க. கலந்தாலோசிக்காமையே கூட்டணி இருந்தா கூட 16 வேட்பாளர் அறிவிக்கிறாரு அகிலேஷ் யாதவ்.
இன்னைக்கு அவங்க அக்கா மம்தா வேற ஒரு எம்எல்ஏ கூட இல்லாதவங்களுக்கு 2 சீட் நாங்க தரேன்னு சொன்னதே பெருசுங்கிற மாதிரி பேசியிருக்காங்க.
அவன் ஒன்னும் புண்படுத்திட்டு அவன் கேட்கறது 4 சீட்டு, ஆனா 2 சீட் தான் கொடுக்க முடியும்.
ம்
ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸரா இருக்காங்க. தனிச்சு கூட நான் போட்டிட தயார்லாம் அறிவிச்சிட்டாங்க, 2 டைம் சொல்லிட்டாங்க.
ம்
ஒரு பக்கம் போனா கார் கண்ணாடிலாம் வேற உடையுது, பல பிரச்சனைகள் இருக்கா இல்லையா?
ம் <laughs>
அதனால ரொம்ப யோசிச்சு பார்த்தா ஒரு பழைய படம் தான் ஞாபகம் வருது.
ம்
தெய்வம் தந்த வீடு
வீதி இருக்கு. இப்ப வீதியில தான் யாத்திரை போயிட்டு இருக்காரு.
வீதியில தானே ஓடுறாருல்ல. அதனால இந்த அவார்டை கொடுத்துட்டு விடைபெறலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
கடல் கண்ணிய நேர்ல பாத்திருக்கீங்களா? ஜனவரி 13 ஜனவரி 17 வரை நம்ம VGP kingdom நடத்துற அண்டர் வாட்டர் டனல் அக்வாரியம்க்கு வந்தா கடல் கண்ணிய நேர்லயே பார்த்து என்ஜாய் பண்ணலாம். Be enchanted by a real life mermaid at India's largest under water aquarium. Miss பண்ணிடாதீங்க மக்களே.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.